குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக. குருநாதர் பாபா ஜெயா திருவடிகள் சரணம் சரணம் சரணம். பரஞ்ஞானம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு நம்ம சிவராத்திரியை பற்றி பார்ப்போம். இந்த பதிவு சிவராத்திரிக்கு முன்னதாகவே போட்டிருந்தா எனக்கு சந்தோஷம். ஒருவேளை காலம் கடந்து வந்தால் அடுத்த வருடத்திற்கு இது நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும். சிவராத்திரி அப்படிங்கிறது சிவனுக்கான ராத்திரியே கிடையவே கிடையாது. சிவன் நம்முள் ஜீவனா இருக்காரு. சிவராத்திரி கொண்டாடுறது நாம்பளா சிவமா? நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. சிவராத்திரி கொண்டாடுறது நாம கொண்டாடுறோமா சிவபெருமான் கொண்டாடுறாருன்னு பார்த்தா நீங்க சொல்லலாம், சிவன் நமக்குள்ள இருந்து அவருக்கு உண்டானது அவரே செஞ்சுக்கிறாருமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது உங்களுடைய அறியாமை. சிவராத்திரி அன்னைக்கு ஒரே ஒரு சிவலிங்கத்துக்கு முன்னாடியே ஒரு 1000 பேர் ஆன்மாக்கள் சூழ்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம், மனித கூட்டம். நம்ம சிவன் நம்முள் ஜீவனா இருக்காரு. அந்த ஜீவனை ஒரு இருள் மறைச்சிட்டு இருக்கு, மாயையாகிய மனம் அப்படிங்கிற இருள் மறைச்சிட்டு இருக்கு. அப்ப ஒளி இருந்தாதான் நம்ம சிவனை பார்க்க முடியும். இந்த கண்ணுல ஒளி வெளிச்சம் இருக்கிறதுனாலதான் உலகத்தை பார்க்கிறோம். இதே வெளிச்சத்தை வச்சு உள்ளுக்குள்ள நம்மளால இறைவனை பார்க்க முடியல, இருட்டா இருக்கு நம்ம உடம்பு, கர்மா. அப்ப சிவராத்திரி அன்னைக்கு என்னமா நடக்குது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்பு 5 உடம்பு, 1 2 உடம்பு கிடையாது, இப்படி பாக்குற உடம்பும் கிடையாது. மண் உடம்பு, நீர் உடம்பு, நெருப்பு உடம்பு, காற்று உடம்பு, ஆகாய உடம்பு. இந்த 5 உடம்பு நம்ம உடம்பு. இதுல ஒரு 3 உடம்ப கடந்துட்டாவே அவங்க மகான் நிலை, சிவ சிவ வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அஞ்சையும் கடந்துட்டாங்கன்னா சித்தர் நிலை, சிவ சிவ அதையும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அஞ்சையும் கடந்து ஆன்மாவோட லயித்துட்டாங்கன்னா ஞானிகள் நிலை, அவங்களும் வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு பேரண்ட பரத்துல இருந்து வரக்கூடிய ஒளி கதிர் நேரா பூமிக்கு மனிதர்கிட்ட அது இறங்காது. ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய சக்தியை வாங்குற அளவுக்கு இந்த மனித உடலுக்கு தகுதி கிடையாது. வாங்கிட்டோம்னா நம்ம இறந்துருவோம். அப்ப பிரபஞ்சம் பாத்தீங்கன்னா நட்சத்திரத்துக்கு சக்தியை கொடுத்து, நட்சத்திரங்கள் பாத்தீங்க அப்படின்னா 9 நவக்கோள்களுக்கு தன்னுடைய சக்தியை கொடுத்து, கோள்கள் பஞ்சபூதத்துக்கு சக்தியை கொடுத்து, பஞ்சபூதம் தான் நம்ம உடம்புக்கு சக்தியை கொடுக்குது. இதுதான் ப்ராசஸ். ஆனா சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நேரா பிரபஞ்ச அலைகள் மனித உடல் தாங்குற அளவுக்கு, தாங்கிக்கிற அளவுக்கு உள்ளுக்குள்ள நேரா அந்த ஒளி இறங்கும். சர்வசாதாரணமா இறங்காது. 5 உடம்பே கடந்து அது இறங்கும். அப்ப அந்த 5 உடம்பே நம்ம கடந்து வச்சுக்கிற அளவுக்கு இந்த உடம்புல புண்ணிய பலன் இருந்தது அப்படின்னா நல்லா அது இறங்கிரும். பாவகர்மா, விதி கர்மா, உள்வினை கர்மா, எல்லாமே இருக்கு அப்படின்னா முதல் உடம்புல மட்டும்தான் அதால இறங்க முடியும். மனுஷங்க நம்மளுக்கு நம்ம தான் அழிச்சிட்டு இருக்கோம். சில பேத்துக்கு ரெண்டாவது உடம்புல வந்து பிரபஞ்ச சக்தி வந்து உள்வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு திறன் இருக்கும். இப்ப சிவராத்திரி அன்னைக்கு என்னம்மா நாங்க செய்யணும், அன்னைக்கு 4 கால பூஜை இருக்கேம்மா அப்படின்னா, 4 கால பூஜையுமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களை நான் சொல்ற முறையில உணர்ந்து அன்னைக்கு உட்காந்து பாருங்களே, உண்மையாவே அதுதான் வந்து சிவனுக்கான ராத்திரியே. உங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இருள் வந்து மறைஞ்சு நீங்க வந்து ஒளியா மாறக்கூடிய நாள் அந்த சிவராத்திரி. நம்மளுக்கு சிவன் வந்து ஒரு இருள் மறைச்சிருக்கு, அந்த இருளை போக்கக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. சிவ சிவ சிவனா ஜீவனா நம்முள் வந்து உயிரா இருக்கார். வெளியில இருக்கிற சிவபெருமான் கல்லா இருக்காரு, அவருக்கு நாம தானே உயிரா இருந்து அனைத்தையும் செய்கிறோம், அனைத்து அபிஷேகத்திலிருந்து எல்லாமே. அந்த மாதிரி முதல் கால பூஜையில பாருங்க சுவாமி, அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு நம்ம உடம்பு பாத்தீங்கன்னா 6 சக்கரங்களால ஆனது. இந்த பிரபஞ்ச சக்தி இறங்கும் போது ஒவ்வொரு சக்கரத்தை கடக்கும். அதுதான் ஒவ்வொரு காலங்கள் உடம்புல. முதல் சக்கரத்தை கடக்கும் போது மனித உடம்புக்குள்ள சக்கரத்தை கடக்கும் போது ஒரு மனுஷன் என்ன பண்ணணும் அப்படின்னா, பஞ்சாச்சாரம் 5 வகையா இருக்கு. அதுல முதல் பஞ்சாச்சாரம் பாத்தீங்கன்னா ஸ்தூல பஞ்சாச்சாரம், அதுதான் ஓம் நமசிவாயன்னு சொல்லுவோம். அது 1008 முறை. ஏன்னா மனம் வந்து தூங்கக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கண்ணு முழித்திருக்க கூடாது, மனம் விழித்து இருக்கணும் அந்த சக்தியை பெறுவதற்கு. அப்ப மனம் ஒருநிலைப்பாடோட இருக்கணும். அப்ப நீங்க நல்லா மந்திரத்தை உருட்டுங்க. ஜபமாலை இல்லையா மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க 1008 முறை ஓம் நம சிவாய. இப்போ முதல் கால பூஜையில என்ன நடக்கும்? மண்ணால ஆன, அதாவது மண்ணாலான உடம்புக்கு சக்தி கிடைக்கும். அதனால மண்ணால படைக்கப்பட்ட உணவுகளை இறைவனுக்கு கொடுப்போம். அந்த மண்ணை காக்கக்கூடிய 2 ஆண் பெண் சிவன் சக்தியை வந்து நம்ம வந்து ரூபம் எடுத்து வழிபாடு பண்ணுவோம் சிவ சிவ. அப்ப போடக்கூடிய மந்திரம் ஓம் நம சிவாய. இரண்டாம் காலத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா மசிவையன அப்படிங்கிற மந்திரத்தை போடுங்க. மூன்றாம் காலத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா சிவைய நம. நான்காம் காலத்துக்கு நம சிவைய மசிவையன சிவைய நம வயன மசி சிவ சிவா. அப்புறம் பாத்தீங்கன்னா தான் பிரபஞ்ச சக்தி, இது நான் யூடியூப்ல சொல்லக்கூடாது, கண்டத்துக்கு மேல உயிர்நிலையோடு வந்து கலக்க கூடும் போது நம்ம வந்து எனம சிவ அப்படிங்கிற மந்திரத்தை 1008 முறை நம்ம பாராயணம் பண்ணும்போது அந்த நாள்லயே நம்ம ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. நம்ம மோட்சத்துக்கே போயிடலாம். அந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த மந்திரத்தை மன ஒருநிலைப்பாடோடு சொல்லி ஈசனை வழிபாடு பண்ணும்போது மகா சிவராத்திரி அன்னைக்கு எங்க உடம்புக்குள்ள உன்னதமான ஒரு ஒளி நிச்சயமா கிடைக்கும். எல்லா ஆன்மீகத்திலையும் பாருங்க, எல்லா வேத முறையிலையும் பாருங்க, அதாவது கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், நம்மள மாதிரி இந்துக்களா இருக்கட்டும், எல்லாருமே ஜோதி அப்படிங்கிற வழிபாடு இல்லாமலே யாருமே கிடையாது சிவ சிவ. அப்ப மகா சிவராத்திரி அன்னைக்கு உயர்ந்த மிகப்பெரிய நமக்கு ஒரு ஜோதி தரிசனம் வந்து நிச்சயமா இருக்கு சுவாமி. இதுதான், வேறெல்லாம் ஒண்ணு இல்லை. எளிமையா உங்களுக்கு நான் சிவராத்திரி முறையை வந்து நான் சொல்லிட்டேன். இல்லம்மா நாங்க ஒரு தவ யோகிங்க, எங்களுக்கு சக்கரங்களுக்கு வந்து மந்திரம் போட தெரியும், அப்போ நாங்க இன்னும் இதை கத்துக்கணும் அப்படின்னா 5 சேர்த்தி சொல்லுங்க.